ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மிடிதானின் செய்யும் இனி நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தகுணம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீபம் உபாஸ்மகே. வணக்கம். ஒரு ஜாதகனுக்கு கண் பார்வை, கண் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குதா இல்லையா, பார்வைகள் சதவிகிதத்தின் அடிப்படையிலே இருக்கிறதா அல்லது கண்கள் நல்ல தெளிவான பார்வையோடு உள்ளதா, இதை எப்படி நாம் ஜாதக ரீதியிலே அறிவது, அல்லது கண்களில் நோய் உண்டா? அதாவது நல்லா இருக்கிறான், பிறப்பு நல்ல பிறப்பு தான், நல்ல ஆரோக்கியமான கண்கள் உடையவர் தான், அல்லது பிறக்கும் போதே கண்களில் நோயுடையவராக பிறக்கிறாரா அல்லது ஆரோக்கிய கண்களாக பிறக்கிறாரா? ஏன்னா கண் சம்பந்தப்பட்ட விஷயந்தான் இந்த பதிவு. அதனால தான் அதை பற்றியே சுற்றி சுற்றி பேசிகிட்டு இருக்கேன். அதாவது நல்ல தெளிவான பார்வையோடு பிறந்து நடுப்பகுதியில், அதாவது நடு வயசில் ஒரு 25-30 வயசுக்கு மேலே அல்லது 50 வயசுக்கு மேலே, 50 வயசுக்கு மேலேன்றது இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் வந்து அது மாமூலாக தான் இருக்கும். அவங்க உடல்நிலை பொறுத்து, ஜாதக ரீதியை பொறுத்து அது அமையும். பொதுவாக கிரக நிலைகள் எப்படி இருந்தால் நீர் வடிவது, பார்வை ஒன்று நல்லா இருக்கும், ஒன்று சுத்தமாக இல்லாமல் இருக்கும், அல்லது சதவிகிதத்தின் அடிப்படையிலே பார்வை இருக்கும். கண்கள் நீர் வடிதல், எரிச்சல் ஆகிறது, இல்லை ஒரு கண்ணு சின்னது இன்னொரு கண்ணு பெருசு. ஏன்னா இது ரொம்ப முக்கியம். கண்கள் தான் ரொம்ப முக்கியமான ஒரு சமாச்சாரம். அப்போது ஜாதக ரீதியை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது லக்கினாதிபதி, அதாவது லக்கினாதிபதியை சனி பகவான் பார்வையிட்டால் கண்களில் பிரச்சனை இருக்கும். அது எந்த பிரச்சனையோ, அது ஏதோ பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். லக்னாதிபதி வந்து சனி பார்வையிடும்போது. அதே போல் லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டதிபதியும் சூரியனும் இணைந்து இருக்கும்போது, அதாவது லக்னாதிபதியும் சூரியனும் இணைஞ்சு நிற்கிறாங்க ஒரு இடத்துல. இவர்களை சனி பகவானும் மாந்தியும், இது எப்படி பார்வைகள் தெரியணும், அப்போ தான் விஷயம் புரியும். எந்தெந்த கிரகத்துக்கு எந்தெந்த பார்வை உண்டு என்பதை தெரிந்து கொண்டால் மட்டுமே இந்த விஷயம் புரியும், இல்லைன்னா புரியாது. அப்போது சனியும் மாந்தியும் சேர்ந்து இந்த ஒரு இடத்தை பார்வையிட்டால், எந்த இடத்தை பார்வையிட்டால், இரண்டாம் அதிபதியும் சூரியனும் இணைந்த இடத்துல இவர்களின் பார்வை பெற்றால், சனியும் மாந்தியினுடைய பார்வைகள் அந்த இடத்திற்குரிய பார்வை பெற்றிருக்குமேயானால் கண்களில் நோய் உண்டு அப்படின்னு அர்த்தம். அதாவது கண் விழியில் நோய் இருக்குது. இந்த பார்வைகள் நம்ம ஜாதகத்தில் பார்த்தாலே நமக்கு புரிஞ்சிடும், இவருக்கு கண் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இரண்டாம் அதிபதியும் சூரியனும் நீர் ராசிகளிலே இருந்தால், நீர் ராசியில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது அதிகமாக இப்போ இருக்கிற விஷயத்தில் மொபைல் பார்க்குறது, இன்டர்நெட்டில் லேப்டாப் பார்க்குறது, சிஸ்டம் பார்க்குறது, இதெல்லாம் அதாவது சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறவங்களுக்கு பெரும்பாலும் இந்த அமைப்பு இருந்தால், இரண்டாம் வீட்டதிபதியும் சூரியனும் இணைந்து நிற்கின்ற ராசி எதுவோன்னா நீர் ராசியில் இருக்கணும். நீர் ராசியில் இருக்கும்போது அந்த ஜாதகனுக்கு கண்களில் கண்டிப்பாக நீர் வழியக்கூடிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய சாஃப்ட்வேர் இப்போல்லாம் சாஃப்ட்வேர் வந்துருச்சு. 24 ஹவர்ஸும் அதெல்லாம் தான் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. மொபைலும் ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்துருச்சு, அதையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்போது நீர் ராசிகளில் இருந்தால் நீர் வழியை ஆரம்பித்து விடும், இது உறுதியாக சொல்லலாம். அதே போல் இடும் ஜென்மாதிதனை சனி கண்டிட கண்ணோயாம் இரண்டாதி சூரியனும் கூடி நிற்க மற்றும் குலிகனுடன் சனிதான் அடைந்தே நோக்க கண்ணோயாம் அவ்வீடே சலராசி எனில் தொடர்ந்தே காணில் நீர்ப்பரவி துளிக்கும் அவன் விழிதனிலே.
இப்படி பாடல் வரியில் மிக சிறப்பான முறையிலே கூறியிருக்கிறது. அப்போது என்ன சொல்கிறோம்? கண்ணு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பிரச்சனைகள் இருக்குது, ஜாதக ரீதியில் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம். அப்போது இரண்டு கண்களும் அதே நிலைமையில் இருக்கிறதா, அல்லது ஒரு கண் நன்றாக இருந்து மற்றொரு கண் நோய்வாய்ப்பட்டிருக்கிறதா, அல்லது பார்வை சதவிகிதத்தின் அடிப்படையிலே குறைந்து நிற்கிறதா? பொதுவாக பார்வை எல்லாமே நல்லா தெரிகிற மாதிரி தான் இருக்கும். மருத்துவ ரீதியில் அதை டெஸ்ட் பண்ணும்போது தான் புரியும். ஒரு கண் இவ்வளோ சதவிகிதம், மற்றொரு கண் இவ்வளோ சதவிகிதம் பார்வை இருக்குது நமக்கு அப்படின்ற உண்மையான நிலவரம் தெரியும். அது வரைக்கும் தெரியாது. எனக்கு நல்லா தானே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பொசிஷன் போய்கிட்டு இருக்கும். அதை டெஸ்ட் பண்ணும்போது தான் புரியும், ஓ ஆமாம் இப்படி தான் இருக்குது அப்படின்ற விதத்தில். அப்போது எந்த கண் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பாதிக்கப்பட்டிருக்கும், இடது கண்ணா வலது கண்ணா, அதையும் நாம் ஜாதகத்தில் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்ற விஷயம் பார்ப்போம். சூரிய பகவான் பாவ கிரகங்களின் பார்வைகள் பெற்று பாவ கிரகங்களின் சாரங்களில் இருந்து, அதாவது பாவ கிரகங்கள் சாரம் அல்லது பாவ கிரகங்களின் பார்வை இவற்றை இருந்து யாரு? சூரிய பகவான். லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சூரியன் பகவான் இருந்தால், அப்போ எல்லாருக்கும் சூரியன் இருந்தால் இப்படி தான் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடும். ஏன்னா பாவ கிரகங்களின் தொடர்புகள் பெற்று லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகனுடைய வலது கண் பாதிக்கப்பட்டு இருக்கும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது 12லேயே சூரியன் இருந்தால், பாவக்கிரகங்கள் தொடர்பு இருந்தால் வலக்கண் பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதே போல லக்னத்திற்கு 12ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் பலவீனப்பட்டிருந்தால், பாவர்களின் தொடர்புகள் பெற்றிருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா இடது கண் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம், தெரிஞ்சுக்கலாம். அதாவது சூரியன் இருந்தால் வலது, செவ்வாய் இருந்தால் இடது. இந்த கண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இது பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அதே போல் அவர் இருந்தால் இப்படி, இவர் இருந்தால் அப்படி, சரி ரெண்டு பேரும் இருக்குது சார், இதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். சூரியனும் செவ்வாயும் 12ல் இருந்து பாவக்கிரகங்களின் தொடர்பு பெற்று தசாபுத்திகள் நடத்தும் காலங்களிலே கண் பார்வை பறிபோகும் இப்படின்னு சொல்லலாம். கண் பார்வை இப்போதைக்கு நல்லா தான் இருக்கிறான் ஆள். அதாவது வருகின்ற ஜாதகம் பார்க்கின்ற அன்பர் வந்து நம்ம முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்காரு, நல்லா தான் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தசாபுத்தி, அதாவது அவருடைய ஜனன கால ஜாதகத்திலே சூரியனும் செவ்வாயும் லக்னத்திற்கு 12, அது எந்த லக்னமாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், 12ல் இருந்து பாவ கிரகங்களின் தொடர்பு பெற்று அல்லது பாவ கிரகங்களின் சாரங்களில் இருந்து அந்த தசாபுத்திகள் வரும் காலம் அந்த ஜாதகனுக்கு கண் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பிரச்சனைகளை அது ஏற்படுத்தும் ஏதோ ஒரு விதத்தில். அதையும் சொல்லலாம். அந்த ஜாதகனுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்யணும். எதனால் எந்த விதத்தில் அந்த ஜாதகனுக்கு பிரச்சனை வரும், கண்ணுக்கு எந்த விதமான பிரச்சனை வரும், எப்போ வரும் அப்படின்னு நேர காலங்களோடு சொல்லலாம். இது வந்து இப்படி இருந்தால் அந்த தசாபுத்தி காலத்தில் இது பொதுவாக நடக்கும். ஏன்னா கேள்வி வந்து ரொம்ப ஈஸி, கேள்வி கேட்குறது, தப்பு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி, அதை சரி பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது இப்போ செவ்வாய் இருக்குது, சூரியன் இல்லை, சரி சூரியன் இருக்குது செவ்வாய் இல்லை, இரண்டுமே கலந்து நின்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வியும் வரும். எல்லாம் கமெண்டில் போடுறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது இரண்டும் இருந்தால் இப்படி, யார் சூரியனும் செவ்வாய் இருந்து இரண்டு கண்களும் பாதிக்கப்பட்டுவிடும் என்பது உறுதியாகிறது ஜாதக ரீதியிலே அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஜோதியும் சனியும் பாவருடன் சேர்ந்து பலமற்றே வியத்தின் மீதில் இருக்க வழக்கன்போம் விரவும் செவ்வாய் பலனற்றே ஏத வியத்தில் வியர்ந்திடிலோ இடக்கண் ஊனாம் இவர் இருவர் தீதாம் வியத்தில் கூடி நிற்க தெரியாது இரண்டு திட்டியுமே. இப்படி இந்த பாடலில் மிக சிறப்பாக கூறியிருக்கிறது. ஏன்னா இந்த கண், எந்த கண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை இருக்கும் என்பதை மிக தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது. அதே போல சனியும் செவ்வாயும் சேர்ந்து லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலோ அல்லது 12ஆம் இடத்திலோ இருக்குமேயானால் அவருக்கு கண்களில் குறைபாடு இருக்கும் என்பதை நாம் உறுதி செய்து கொள்ளலாம். அதேபோல சூரியனும் சந்திரனும் லக்னத்திற்கு 12ஆம் வீட்டில் இருந்தாலும் இவருக்கு கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பிரச்சனைகள் இருக்கும் என்பதையும் நாம் உறுதி செய்து கொள்ளலாம். சூரியன், செவ்வாய், சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இந்த 5 கிரகங்களும் ஒருவருக்கு எந்த வீட்டில் அமைந்தாலும் இணைந்து ஒரே வீட்டில் இருக்கணும். இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பிரச்சனை இருக்கும் அல்லது பார்வை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் உறுதி செய்து கொள்ளலாம். திட்டமுடனே சனி செவ்வாய் சேர்ந்து இரண்டில் 12இல் கிட்டு இருக்கில் விழிக்கு ஊனாம் கிரண ரவி சந்திரன் வியத்தில் ஒட்டி இருக்கில் விழிநோயாம் உற்று அந்தகனாய் பிறக்கும் வகையுட்ட ரவிசே மதி அரசன் சுங்கன் ஐவர் எங்கிருனும். இப்படி இந்த பாடல் மிக சிறப்பான முறையிலே இந்த கிரக நிலைகளை வைத்து ஒருவருடைய பார்வைகள் கண் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கும் என்பதை ஜாதக ரீதியிலே மிக தெள்ளத் தெளிவாக நாம் சொல்ல முடியும். வணக்கம்.